EyeTamil தொலைக்காட்சியினுடைய ரசிகர்களுக்கு வணக்கம். பேனாமுனை நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய பேனாமுனை நிகழ்ச்சியும் பல்வேறுபட்ட செய்திகளை உங்களிடம் கொண்டு வரப்போகிறது. இன்றைய நாளினுடைய முக்கிய செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றோம். வணக்கம் வினுஜா.
வணக்கம் பிரதாப். சொந்தங்கள் எல்லோருக்குமே வணக்கம். மிக முக்கியமாக இலங்கையை பொறுத்த வரைக்கும் தேர்தல் களம் தான் சூடுபிடித்துக் கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான பல செய்திகள் வெளியாக இருக்கும். அவற்றை தான் நாங்கள் உங்களோடு அலசி ஆராயப் போகின்றோம்.
நிச்சயமாக, ஏனென்றால் இன்றைய நாளில் வெளிவந்த செய்திகளில் பேசு பொருளாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பல பேரால் விமர்சிக்கப்பட்ட விஷயங்கள் போன்ற செய்திகள் இன்றைய நாளிலும் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றோம். இலங்கையினுடைய தேர்தல் களம் தான் இப்போது உலகத்தில் இருக்கின்ற அனைவராலும் உற்று நோக்குகின்ற ஒரு இடமாக மாறி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ரணில் விக்ரமசிங்க சுயேட்சையாக களமிறங்கி தேர்தலிலே ஜனாதிபதி வேட்பாளராக இறங்கி இருக்கின்றார். அதே போல 4-5 பேர் பிரதானமானவர்கள் இடம் பிடித்திருக்கிறார்கள். குறிப்பாக இலங்கை வரலாற்றிலே இதுவரை இல்லாத அளவிற்கு இந்த முறை ஜனாதிபதி வேட்பாளர்கள் களத்தில் இறங்கி இருக்கிறார்கள் என்பது ஒரு வரலாறு காணாத ஒரு விஷயமாக இருக்கிறது.
39 ஜனாதிபதி வேட்பாளர்கள் களமிறங்கி இருக்கின்றார்கள்.
ஆனால் 40 பேர் கட்டுப்பணம் செலுத்தியிருந்தார்கள். நேற்றைய நாளில் வேட்புமனு தாக்கல் செய்கின்ற பொழுது அந்த கட்டுப்பணம் செலுத்தியவர்கள் ஒருவர் வரவில்லை. அதனால் 39 ஜனாதிபதி வேட்பாளர்கள் இந்த முறை களத்தில் இறங்கி இருக்கிறார்கள். ஒரு ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கு 39 ஜனாதிபதி வேட்பாளர்கள் அப்படின்றது பெரிய ஒரு விஷயம். அதாவது குறிப்பாக சொல்லலாம், என்னன்னு சொன்னால் உலகத்திலே மிகப்பெரிய நாடுகள் கூட பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை மிக குறைவாகத்தான் இருக்கிறது.
நிச்சயமா
ஆனால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. சனத்தொகை குறைந்த ஒரு நாடு, ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை அதிகம். ஆனால் இந்த அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன மக்களுக்கு செய்கிறார்கள் அப்படின்றது நீங்களுக்கே தெரியும்.
பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதிகம் என்பதை தாண்டி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்காக செலவழிக்கப்படும் தொகையும் ரொம்ப அதிகமாகவே தான் இருக்கிறது. அதையும் இங்கே கணக்கில் கொள்ள வேண்டும். அதாவது அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற தொகையை வைத்து நாட்டினுடைய கடனையே அடைத்து விடலாம் என்பதுதான் நிச்சயமாக சொல்லக்கூடிய ஒரு விடயம்.
நிச்சயமாக அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற வேதனத்தில் இருந்து சலுகைகள் அத்தனையும் நாங்கள் ஒரு வீடியோவாக ஏற்கனவே பதிவேற்றம் செய்திருக்கிறோம். பார்க்காதவர்கள் போய் eyetamil யூடியூப், eyetamil நியூஸினுடைய யூடியூப் பக்கத்தில், அதே போல eyetamiltv, eyetamil ரேடியோனுடைய ஃபேஸ்புக் பக்கங்களில் கூட நீங்கள் போயிட்டு பார்த்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறதை இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்துகிறேன்.
இப்போது ஜனாதிபதி தேர்தல் அதற்கான தங்களுடைய வேலை திட்டங்களை ஆரம்பித்திருக்கிறார்கள் இல்லையா? அதன் போது வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வாக்குறுதியை மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். மிக முக்கியமாக தற்போது ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்க சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது, நாட்டை வந்து அடிமட்டத்திலிருந்து நான் முன்னோக்கி கொண்டு சென்று காட்டியிருக்கிறேன். ஆகவே எனக்கு இந்த பொறுப்பை தந்தீர்களாக இருந்தால் நான் இன்னும் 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 நிறைய விடயங்களை செய்வேன் அப்படின்னு சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அதே போல என்னிடம் நாட்டை கொடுங்கள், இன மத பேதமின்றி நான் நாட்டை வந்து கட்டி எழுப்புகின்றேன் அப்படின்னு சொல்லி சஜித் பிரேமதாச கூறிக்கொண்டிருக்கின்றார். இதெல்லாத்தையுமே தாண்டி எங்களிடம் நாட்டை கொடுங்கள், எங்களிடம் பல திட்டங்கள் இருக்கிறது, நாங்கள் வேற லெவலில் கொண்டு செல்கின்றோம், எங்களிடம் வந்து ஒரு பிளானே இருக்குது அப்படின்னு சொல்லி அனுரகுமார திசாநாயக்க சொல்லி கொண்டிருக்கின்றார். அதே நேரத்துல எங்கடா நாமல் ராஜபக்சவ காணையில் அப்படின்னு சொல்லி பார்த்தா அவர் என்ன சொல்லி கொண்டிருக்கிறார், இளைஞர்களை முன்னோக்கி கொண்டு செல்லக்கூடிய பல திட்டங்கள் எங்களிடம் இருக்கிறது. அதாவது அரசியல் அப்படின்னு சொல்லுகின்ற போது எங்களுடைய குடும்பம் ஒரு அரசியலுக்காகவே வந்த ஒரு குடும்பமாக இருக்கின்ற பட்சத்தில் நாங்கள் நிறைய விடயங்களை வந்து நாட்டினுடைய பொருளாதார ரீதியில் கொண்டு செல்ல இருக்கின்றோம் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கின்றார். அது மட்டும் இல்லாம நான் ஜனாதிபதியானால் இவர்தான் பிரதமர் அப்படின்னு சொல்லி கூட அவர் அறிக்கை ஒன்றை விட்டிருக்கின்றார். முதலில் ஜனாதிபதி ஆக வேண்டும், அதற்கு பிறகுதான் பிரதமரை தெரிவு செய்யலாம். ஆனால் நான் ஜனாதிபதியானால் நிச்சயமாக இவர்தான் பிரதமர் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவர்களுடைய நம்பிக்கை இருக்கிறது.
அதே போல வந்து அவர்களுடைய குடும்பம் அரசியலுக்காகவே இருந்த குடும்பம் தான். ஆனால் அதே குடும்பத்தை தான் மக்கள் அடித்து விரட்டினார்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆகவே ஒரு சில விடயங்களை முன்வைத்துக் கொண்டு நாங்கள் வந்து ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஒரு அரசியல் ஜனாதிபதி வேட்பாளர்களும் வந்து களத்தில் இறங்கி இருக்கின்றார்கள். இந்த தேர்தல் வருகின்ற பொழுது தான் எல்லோருமே மக்களை தேடுவார்கள் அப்படின்றது வந்து அது உலக நாடுகளை பொறுத்த வரைக்கும் இருக்கின்ற பொதுவான ஒரு அரசியலுடைய நியதியாகவே மாறி இருக்கிறது அப்படின்றது மாற்ற முடியாத ஒரு கருத்தாக இருக்கிறது.
நிச்சயமா.
ஆனால் இந்த முறை இந்த ஜனாதிபதி தேர்தலிலே களம் இறங்கி இருக்கின்ற அத்தனை ஜனாதிபதி வேட்பாளர்களும் மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை செய்ய போகிறோம் அப்படி என்று சொல்லி தங்களுடைய வாக்குறுதிகளை வழமை போன்று முன்வைப்பதை போன்றுதான் முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது குறிப்பாக என்னன்னு சொன்னால் tamil மக்களுடைய வாக்கும் வந்து ஒரு ஜனாதிபதி தேர்தலிலே ஒரு ஜனாதிபதியை தெரிவு செய்வதில் முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்னு சொன்னால் அது tamil மக்களினுடைய வாக்கு அப்படின்னு சொன்னால் மாற்று கருத்து கிடையாது.
குறிப்பாக tamil மக்களுக்கு.
ஆனால் இந்த tamil மக்கள் யாருக்கு வாக்கினை செலுத்த போகிறார்கள் அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. tamil பொது வேட்பாளர் அரியநேந்திரன் ஒரு பக்கத்தில் இருக்கிறார். அவருக்கு வாக்குகள் போக போகிறதா? அவருக்கு வாக்கை செலுத்தி tamil மக்கள் நாங்கள் ஒன்றாக இருக்கிறோம் என்று சொல்லி சில அரசியல் tamil கட்சிகள் சொல்வதை போல அப்படி தங்களுடைய பலத்தை நிரூபிக்க போகின்றார்களா? இல்லது இந்த முறை tamil மக்களுக்கு சமஷ்டி ரீதியான தீர்வினை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த ஜனாதிபதி வேட்பாளருக்கோடு இணைந்து அவருக்கு வாக்களிக்க போகிறார்களா அப்படின்றது அது ஒவ்வொரு மக்களுடைய மனதிலே தான் இருக்கிறது. இனிவரும் காலங்களில் தேர்தல் பிரச்சாரம் சூடுபிடிக்கும். பிரச்சாரத்தில் அவரவர் தங்களுடைய வாக்குறுதிகளை அள்ளி விடுவார்கள். அதில் மக்கள் மயங்கி யாருக்கு வாக்கு போட போறாரோ தெரியவில்லை. இது எப்படி இருக்கின்ற பொழுது இன்றைய நாளில் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் இருக்கிறார் தானே, அவர் அண்மையில் வந்து ஒரு துண்டு பிரசுரத்தை யாழ்ப்பாணம், கொக்குவில் போன்ற பகுதிகள் எல்லாம் கொடுத்திருந்தார், ஜனாதிபதி தேர்தலை புறக்கணியுங்கள் அப்படின்னு சொல்லி.
ஆமா.
இன்று வவுனியாவில் இந்த துண்டு பிரசுரத்தை விநியோகித்துக் கொண்டிருக்கிறார்.
இதுதான் வேலை.
சரியா, எங்கடா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் வாக்களிப்பது என்பது ஒரு குடிமகனுடைய, ஒரு நாட்டினுடைய குடிமகனுடைய முக்கியமான கடமை. ஆகவே ஒருவர் வாக்களிக்காமல் விட்டால் கூட நீங்கள் எதிர்பார்க்காமல் இருந்த ஒருவர் அதிலே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
ம்.
ஆகவே வாக்களிப்பது என்பது கட்டாயம். சிந்தித்து வாக்களியுங்கள். எல்லோருமே வாக்களிக்க வேண்டும். அவர் வாக்களிக்க வேண்டாம் என்று சொல்லி துண்டு பிரசுரத்தை கொடுத்துக் கொண்டிருக்கிறார். தேர்தலை புறக்கணியுங்கள் என்று சொல்லி எத்தனை பேர் தேர்தலை புறக்கணிக்க போகின்றீர்கள்? அதாவது வடக்கு கிழக்கில் இருக்கின்றவர்கள் அனைவரும் தேர்தலை புறக்கணிக்க போறீங்களா? இல்ல, அதுல வந்து குறிப்பிட்ட ஒரு சில பேர் அவருடைய ஆதரவாளர்கள் தேர்தலை புறக்கணிக்கலாம்.
யார் தேர்தலை புறக்கணித்தாலும் தேர்தல் நடக்கத்தான் போகிறது. ஒருவர் வெற்றி வாகை சூடத்தான் போகின்றார், ஒருவர் ஜனாதிபதியாகத்தான் போகின்றார். நிச்சயமாக நீங்கள் யாருடைய கதையாவது கேட்டு நீங்கள் தேர்தலை புறக்கணிப்பீர்களாக இருந்தால் நஷ்டம் யாருக்கு என்பதை நீங்கள் தான் முடிவு பண்ண வேண்டும்.
அதுதான் நிச்சயமாக. என்னன்னு சொன்னால் நீங்கள் தேர்தலை புறக்கணித்து விட்டால் இங்கே ஜனாதிபதியாக தெரிவு செய்யாமல் இருக்க போவது கிடையாது. தேர்தலில் ஜனாதிபதி ஒருவர் தெரிவு செய்யப்பட போகின்றார். அது உங்களுடைய வாக்கில் நீங்கள் நாங்கள் தேர்தலை புறக்கணித்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி யாருமே முன்னுக்கு போக முடியாது. ஆகவே சிந்தித்து செயல்படுங்கள்.
செயற்படுங்கள்.
பல அரசியல்வாதிகள் தங்களுடைய அரசியல் நோக்கத்திற்காக இந்த நேரத்திலே வந்து மக்களுடைய மனங்களை குழப்பி அவர்களை வந்து மைண்ட் வாஷ் பண்ணி நிறைய விஷயங்கள் பண்ண பார்ப்பார்கள். மக்கள் தெளிவாக இருங்கள். இவ்வளவு காலமும் எவ்வளவு அடிபட்டாச்சு, இனியும் அடிபட வேணுமா அப்படின்றத நீங்க தான் டிசைட் பண்ணணும்.
எஸ். இப்போது நாமல் ராஜபக்ச ஜனாதிபதி ஆனால் ஒருவேளை பிரதமர் யார் தெரியுமா?
யாரு?
யோன்ஸ்டன் பெர்னாண்டோ.
இல்ல, இந்த ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ அப்படின்னு சொன்னதுமே வந்து ஏண்டா பார்லிமெண்ட்லேயே வந்து ஒரு சர்ச்சை இடம்பெற்ற காலத்திலே வந்து ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ எங்க போனாருன்றே தெரியல. என்றால் அந்த அளவுக்கு மக்கள் அவர் மீது வந்து அதிருப்தியை வெளியிட்டு இருந்தார்கள். அவர் போய் இருந்த இடமே இல்லாமல் கொஞ்ச காலத்துல இருந்தார். குறிப்பாக கோட்டா கோகம இடம்பெற்ற காலப்பகுதியில் கூட ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ வெளியிலே வந்தால் அவரை அடித்து நொறுக்கும் என்ற அளவிலே மக்கள் இருந்தார்கள்.
ம்.
ஆனால் அந்த நேரத்திலெல்லாம் ஓடி ஒளிஞ்சார். அவருடைய வீடுகள் கூட தாக்கப்பட்டிருந்ததை மறக்கக்கூடாது. இருந்தாலும் அவரவர் அவரவர் கட்சியில் இருக்கின்றவர்களுக்கு தங்களுடைய பதவிகளை வழங்குவதாக சொல்லி இருக்கின்றார்கள். மக்கள் தான் தெரிவு செய்ய வேண்டும். இதுல இன்னொரு விஷயம் இருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்கை பொறுத்த வரைக்கும் வந்து இதுவரை ஆட்சிக்கு வரவில்லை, இருந்தாலும் தந்து பாருங்கள் நாட்டை பொருளாதார ரீதியாக எப்படி முன்னேற்றுகின்றோம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பிரச்சாரத்தை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்.
ம்.
குறிப்பாக அவரும் வந்து இளைஞர்கள் மத்தியிலே அதிகமாக தன்னுடைய பிரச்சாரத்தை முன்வைப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது.
ஆனா அனுரகுமார திசாநாயக்க இப்படி சொல்லிட்டு இருக்கும் போது ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய வாதத்தை முன்வைக்கின்றார். நாட்டை அதாவது அடிமட்டத்தில் இருந்த நாட்டை நான் இந்த நிலையில் கொண்டு வந்து விட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக் கொண்டிருக்கின்றார். மக்கள் தான் இங்கே முடிவு செய்ய வேண்டும். இளைஞர்களுக்கான ஜனாதிபதியா அடுத்தது வர வேண்டியது, பொருளாதாரத்தை கட்டி எழுப்பியவரா அல்லது நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்பவர்களா, யார் ஜனாதிபதியாக வர வேண்டும், இன மத பேதமின்றி சமத்துவமாக நடத்தக்கூடிய ஒரு ஜனாதிபதியா, இப்படி பல கேள்விகள் இருக்கிறது. பல பேர் தங்களுடைய பிரச்சாரங்களை பலவிதமாக முன்வைக்கின்றார்கள்.
இது இப்படி இருக்கின்ற பொழுது சரியான நேரத்தில் சரியான நிலைப்பாட்டை அறிவிப்போம் அப்படின்னு சொல்லி தமிழரசு கட்சி சார்பிலே MA Sumanthiran தன்னுடைய கருத்தினை முன்வைத்திருக்கின்றார். தமிழரசு கட்சி சரியான நிலைப்பாட்டை அறிவிக்கும் அப்படின்னு சொல்லி இன்றைய நாளில் கிளிநொச்சியில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே தான் அவர் இந்த கருத்தினை முன்வைத்திருக்கின்றார்.
இதுவரைக்கும் சரியான நேரம் வரவில்லை என்பதுதான் இங்கே மிக முக்கியமான விடயம்.
இன்றைய நாளில் கிளிநொச்சியில் இடம்பெற்ற ஊடகவியல் சந்திப்பிலே தான் அவர் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவர் இன்னொரு விடயத்தையும் சொல்லியிருக்கிறார். என்ன அப்படின்னு சொன்னால், முழு தேர்தல் வேட்பாளர்களுடைய விஞ்ஞாபனத்தை எதிர்பார்க்கிறோம். அந்த விஞ்ஞாபனத்திலே வந்து என்னென்ன விஷயங்களை முன்வைக்கின்றார்கள் என்ற விடயத்தினை பொறுத்து தங்களுடைய நிலைப்பாட்டை சரியான நேரத்தில் எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவர் இன்னும் பல விஷயங்களை பேசியிருக்கிறார். அதை கேட்டுட்டு பார்த்துட்டு வரலாம்.
இது ஜனாதிபதி வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில் சில கட்சிகள் வந்து தங்களுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியிருக்க யாருக்கு ஆதரவு. ஆனால் தமிழரசு கட்சி தொடர்ந்து மௌனம் காத்து வருது. இப்பொழுது யாருக்கு ஆதரவு? ஆனால் இணக்க அரசியலுக்கு செல்வதாகவும் ஒரு கதை ஒன்று வருகிறது. அது தொடர்பாக உங்களுடைய கருத்து?
தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு கடந்த 3 ஜனாதிபதி தேர்தல்களையும் தேர்தலுக்கு மிக அண்மித்த நேரத்தில் தான் நாங்கள் எங்களுடைய வழிகாட்டலை மக்களுக்கு கொடுத்துருக்குறோம். இந்த தடவை அது வித்தியாசமாக இருக்க வேணுமென்று எந்த ஒரு காரணமும் கிடையாது. ஆனபடினால எல்லா வேட்பாளர்களும் தங்களை தேர்தல் அறிக்கையில் வெளியிட்டா பிறகு நாங்கள் அதை படித்து பார்த்து அவர்களோடு இன்னும் பேச்சுவார்த்தை நடத்தி, ஏற்கனவே பேச்சுவார்த்தைகள் நடத்தி கொண்டிருக்கோம். நாங்கள் மக்களுக்கு உரிய நேரத்தில் எங்களோட வழி நடத்தலை கொடுப்போம். ஒரு தரம் அதுக்காக அவசரப்பட வேண்டிய தேவை இல்லை. ஏற்கனவே பிரதான வேட்பாளர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறோம் தானே. அவர்களோட தேர்தல் அறிக்கையில் அவையில் முழு நாட்டுக்கும் என்ன சொல்லிடணுன்றதை பார்த்து செய்வோம். இப்போ நாட்டில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்போ கிளிநொச்சியில் கனகாம்பிகை குளத்தில் மண் போட்டு குளத்தையே நிரப்புறாங்க. அப்போ அந்த விஷயம் இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் அதை வந்து பாருங்க. அப்படியே உடனடியாக இப்போ இருக்கிற பிரச்சனையில் முதல்ல பார்ப்போம். செப்டம்பர் 21ஆம் தேதி வார தேர்தல் செப்டம்பர் மாதம் பார்த்து கொள்வோம்.
சார், இந்த இணக்க அரசியலுக்கு செல்றதாகவும் ஒரு கருத்து வருது. அந்த அது தொடர்பாக யாருக்கா சேர்ந்து போகிறதா, யாராவது ஏற்கனவே ஒப்பந்தம் மறைமுகமாக கைச்சாத்தப்பட்டிருக்கா ஏதாவது?
இணக்க அரசியல்னு நீங்கள் என்னத்தை சொல்கிறீங்கன்னு எனக்கு விளங்கையில். எங்களை பொறுத்தவரையில் அப்படி இல்லை. எங்களோட முன்ன பின்ன சேர்ந்திருந்த யாராவது அப்படி கைச்சாத்துட்ருக்கணுமோ எங்களுக்கு தெரியாது. எங்களோட கட்சியை பொறுத்த, தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் அப்படி எந்த விதமான உடன்பாடு எவரோடும் நாங்கள் செய்ததில்லை. எல்லாமே வெளிப்படையாக அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்துகிறோம். அந்தந்த பேச்சுவார்த்தையில் முடிவில் நாங்கள் அதை வெளிப்படையாக மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதன்படி எங்களோட தீர்மானத்தை நாங்கள் எடுப்போம்.
tamil பொது வேட்பாளர் விடயத்தில் தமிழரசு கட்சி தொடர்ந்து மௌனம் சாதிச்சு வருகிறது.
மௌனம் சாதிக்கலையே. நாங்கள் அப்படியாக எங்களோட கட்சியிலிருந்து தன்னை tamil பொது வேட்பாளராக அறிவித்தவருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அவர்கிட்ட விளக்கம் கோரியிருக்கிறோம். அவரை கட்சி கூட்டங்களிலேயும் கலந்து கொள்ளக்கூடாது என்று தடை விதித்திருக்கிறோம். அதில் இருந்து செய்தி மக்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்க வேணும்.
சார், இதில் இது என்ன சிங்களத்திலும் இங்கிலீஷிலும் இந்த
இதெல்லாம் இப்படி இருக்கும்போது எங்க நம்மளோட முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவை காணையில அப்படின்னு சொல்லி பல பேர் தேடிட்டு இருந்திருப்பீங்க. இப்ப அவர் வந்து ஜனாதிபதி எலெக்ஷன் தொடர்பா ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். அதாவது இந்த தடவை ஜனாதிபதி தேர்தலில் நான் யாருக்கும் வாக்களிக்க போவதில்லை, நான் இந்த ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார்.
ஜனாதிபதி தேர்தலை அவர் கேட்காதால புறக்கணிக்கிறாரோ தெரியல, அவர் ஆதரவு அளித்தாலும் யார் அவர்களுக்கு ஆதரவு அளிக்க போறார்களோ தெரியவில்லை. அது அவருடைய அறிக்கை அப்படி இருக்கிறது. நாங்கள் இதிலே வேறு கருத்து சொல்வதற்கு இடமில்லை.
இது இப்படி இருக்கின்ற பொழுது இன்றைய நாளிலே முக்கியமான மற்றும் சில செய்திகளை பார்க்க வேண்டியிருக்கிறது. வவுனியா செட்டிக்குளம் மெனிக்பாம் பகுதியிலே வாழ்வெட்டு தாக்குதல் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இந்த வாழ்வெட்டு கலாச்சாரமானது வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வவுனியா பக்கமும் வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம்.
உண்மைதான். யாழ்ப்பாணத்தில் தான் அதிகமான வாள்வெட்டு தாக்குதல் கலாச்சாரம் வளர்ந்து கொண்டிருந்தது. இப்போது வவுனியாவிலும் அது தாவி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும்.
இன்றைய நாளிலே அது செட்டிக்குளம் மெனிக்பாம் பகுதியிலே தான் அந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறதாக செய்திகள் வெளியாக இருந்தது. அந்த சம்பவத்திலே பார்க்கின்ற பொழுது இன்றைய தினம் அதிகாலையிலே வந்து குறித்த வீட்டில் அனைவரும் உறங்கிக் கொண்டிருந்த நேரத்திலே தான் இந்த வாழ்வெட்டு தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது. இனம் தெரியாத நபர்கள் வீட்டிற்குள்ளே புகுந்து நுழைந்து தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதன்போது வீட்டில் இருந்த முதியவர்களாக இருக்கின்ற ஐயர் ஒருவரும் மற்றவருடைய அவருடைய மனைவியும் வீட்டில் இருந்த மேலும் 2 பேரும் காயமடைந்திருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. காயமடைந்த 3 பேரும் வந்து செட்டிக்குளம் வைத்தியசாலையிலே வந்து அனுமதிக்கப்பட்டதோடு வந்து ஒருவர் வந்து வவுனியா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருக்கிறதாக அந்த செய்திகள் சொல்லியிருக்கிறது. ஆகவே தாக்குதல் மேற்கொண்டவர்கள் தப்பிச் சென்றிருக்கின்ற நிலையில் பரநாராங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த வாழ்வெட்டு கலாச்சாரத்தை எப்போது நிறுத்தப் போகிறீர்கள் அப்படின்ற கேள்வி இப்போது பலமாக மக்கள் வைக்கின்றார்கள்.
பேனாமுனை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அதாவது இன்றைய நாளில் இடம்பெற்ற மிக முக்கியமான விடயங்களை நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். யாழ்ப்பாணம் வலிவடக்கு பகுதியில் 30 வருடங்களாக பாதுகாப்பு படையினரின் வசம் இருந்த ஒரு ஆலயம், விஷ்ணு ஆலயம் ஒன்று இப்போது மக்கள் வசம் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. இன்று முதல் மக்கள் அந்த கோவிலுக்கு செல்ல முடியும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. 30 வருடங்களாக பாதுகாப்பு படையினரின் வசம் இருந்த இந்த ஆலயத்தை மீட்டு தருமாறு மக்கள் தொடர்ந்து கோரிக்கைகளை முன்வைத்திருந்த நிலையில ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் மக்கள் இந்த ஆலயத்திற்கு சென்று தங்களுடைய தரிசனங்களை மேற்கொள்ள முடியும் என்று சொல்லி இப்போ அறிவிக்கப்பட்டு இன்றைய நாளில் பக்தர்கள் அந்த ஆலயத்திற்கு சென்றிருக்கிறார்கள், வழிபாடுகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே 30 வருடங்களாக மக்கள் வசம் இல்லாத ஆலயம் இன்று மீண்டும் மக்களுக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது.
இதே நேரத்தில் யுத்த காலத்தில் வந்து விடுதலை புலிகளுடைய தங்கம் மற்றும் ஆயுதங்கள் மறைத்து வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுகின்ற புதுக்குடியிருப்பு மந்துவில் பகுதியிலே வந்து இன்று வந்து அகழ்வு பணிகள் இடம்பெற்றது. இந்த அகழ்வு பணிகள் வந்து புதையலை தேடிய பணி அப்படின்னு வர சொல்லலாம். என்னன்னு சொன்னால் அதுக்குள்ளே ஆயுதங்கள் தங்கங்கள் இருக்கிறதாக சொல்லி தான் இந்த அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டது. புதுக்குடியிருப்பு மந்துவில் பகுதியில் இருக்கின்ற தனியார் ஒருவருடைய காணியிலே தான் இந்த அகழ்வு பணிகள் இன்றைக்கு நாளிலே முன்னெடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக வந்து முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபனுடைய மேற்பார்வையிலே இந்த அகழ்வு பணிகள் இடம்பெற்றிருந்தது. அதே போல புதுக்குடியிருப்பு போலீசாருக்கு கிடைத்த தகவலினுடைய பிரகாரம் தான் முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்ற நீதிபதியினுடைய உத்தரவின் பேரில் போலீசாரினுடைய விசேட அதிரடிப்படையினர் இந்த நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்ததாக செய்திகள் வெளியாகியிருந்தது. போலீஸ் விசேட அதிரடிப்படையினுடைய குண்டு செயலிழக்கும் பிரிவினர், அதே போன்று போலீசார், இராணுவத்தினர், கிராம சேவையாளர் உட்பட அனைவரும் இணைந்துதான் இந்த அகழ்வு பணிகளை முன்னெடுத்திருந்தார்கள்.
இப்படியான அகழ்வு பணிகள் பல வந்து யுத்த காலம் இடம்பெற்ற அந்த பகுதிகளில் வந்து அடிக்கடி மேற்கொள்ளப்படுகின்றது. இதற்கு காரணம் விடுதலை புலிகள் வசம் இருந்த பணம், தங்கம் மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறதாக அடிக்கடி இப்படியான வதந்திகள் வந்து சொல்லப்படுகின்றது. முள்ளிவாய்க்கால் பகுதியிலும் ஏற்கனவே வந்து இப்படியான அகழ்வு பணிகள் இடம்பெற்றிருந்தது.
ஆகவே இன்றைய தினம் பெக்கோ இயந்திரத்தின் மூலம் தங்கம் இருக்கிறது அல்லது வெடிகுண்டுகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகின்ற பகுதி வந்து தோண்டப்பட்டிருந்தது. ஆனாலும் வந்து எந்த விதமான புதையலும் கிடைக்கவில்லை அப்படின்னு சொன்னதும் தோண்டப்பட்ட குழிகள் மீண்டும் மூடப்பட்டு அங்கிருந்து போயிருக்கிறார்கள். இந்த சம்பவம் இன்றைய நாளில வந்து கொஞ்சம் பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விடயமாக மாறி இருக்கிறது புதுக்குடியிருப்பு மந்துவில் பகுதியை பொறுத்த வரைக்கும். இதே நேரத்தில் இந்த காணாமல் போனவர்களுடைய உறவினர்கள் வந்து தொடர் போராட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான நீதி வேண்டும் அப்படின்னு சொல்லி 2 வருடங்களை கடந்தும் அந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது சுழற்சி முறையிலே அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இன்றைய நாளில் வந்து காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தினால் யாழ் மாவட்டத்தினுடைய 3 பிரதேச செயலக பிரிவுகளைச் சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருடைய உறவினர்களிடம் இன்றைய நாளிலே விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது இன்றைய நாளில் அப்படின்னு சொல்லலாம். உடுவில், கோப்பாய் மற்றும் தெல்லிப்பளை பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட மக்களிடையே தான் விசாரணைகள் இடம்பெற்றதாக செய்திகள் இன்றைய நாளிலே வெளிவந்திருந்தது. இந்த விசாரணைகள் காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகத்தினால் உடுவில் பிரதேச செயலகத்திலே முன்னெடுக்கப்பட்டிருந்தது இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும்.
உண்மையிலேயே இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்கள் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சுழற்சி முறையில் வந்து வீடுகளுக்கே செல்லாமல் அதே இடத்தில் அவர்கள் உட்கார்ந்து ரொம்ப காலமாக இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான தீர்வு இதுவரையும் கிடைக்கப்பெறவில்லை. உலக நாடுகள் வசம் அவர்கள் நிறைய கோரிக்கைகள் முன்வைத்தார்கள். இலங்கை அரசாங்கத்திடம் பல கோரிக்கைகளை முன்வைத்தார்கள். ஆனால் எதுவுமே சாத்தியமாகவில்லை. இதற்கு தீர்வு எப்போது கிடைக்கப் போகிறது என்பது ஒரு கேள்விக்குறியாகவும் தொடர் கேள்வியாகவும் இருந்து கொண்டிருக்கிறது.
இன்றைய நாளிலே இதுவரை வெளிவந்த சில முக்கியமான செய்திகளை உங்களோடு நாங்கள் பகிர்ந்திருந்தோம். இன்றைய பேனாமுனை இத்தோடு நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் நாளைய தினம் பேனாமுனை நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கலாம்.
வணக்கம்.